Hello friends, welcome to K R V Samayal. எல்லோருக்கும் ஹேப்பி நியூ இயர். இந்த புத்தாண்டில் வந்து எல்லோரும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கணும் என்று நான் இறைவனை வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம பாசிப்பருப்பை வச்சு ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரைன்னு சொல்லுவாங்க அதுக்கு. இது வந்து வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும், அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைகள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். நல்லா டேஸ்ட்டான ஒரு ஸ்வீட் ரெசிபி. இதை வந்து இப்போ பார்க்கலாம். அதுக்கு அரை கப்பு வந்து நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வறுத்துக்கிடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வறுத்தா போதும். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துட்டு அதை வந்து மூணு தடவை கழுவிட்டு அதை வந்து குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இதுக்கு வந்து அரை கப்புக்கு வந்து நான் ரெண்டு கப்பு தண்ணி விட்டுக்கிறேன். ரெண்டு கப்பு தண்ணி விட்டுட்டு குக்கரை மூடி வச்சுக்கிடுவோம். குக்கரை மூடிட்டு இதை வந்து நம்ம இப்போ வந்து மூணு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிடுவோம். அது வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ வந்து நான் அதுக்கு வந்து அரை கப் பாசிப்பருப்புக்கு ஒன்றரை கப் அளவு வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அதுக்கு அரை கப்பு வந்து தண்ணி விட்டுக்கிடுவோம். இதுக்கு அரை கப் தண்ணி விட்டால் போதும். போட்டு வெல்லம் வந்து நல்லா கரையணும். அதில் வந்து கல் மண் தூசியெல்லாம் இருக்கும். அதனால் நல்லா கரைஞ்சி வரணும். இப்போ வந்து வெல்லம் கரைஞ்சால் போதும், பாகுபதமெல்லாம் இதுக்கு தேவையில்லை. இப்போ வந்து வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிடுவோம். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு இதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து ஒரு பதினஞ்சு முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிடுவோம். முந்திரி நல்லா வறுபடட்டும். இப்போ வந்து முந்திரி வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ வந்து இதை கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு இதுக்கு வந்து நம்ம இப்போ வந்து ரவை வந்து ஒரு கால் கப்பு, எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப் அளவு மட்டும் ரவை எடுத்து அதே நெய்யில் வந்து நம்ம வறுத்துக்கிடுவோம். ரவை வந்து நல்லா பொன்னிறமாக வறுக்கட்டும், வறுபடணும். இப்போ வந்து வறுபட்டுட்டு இருக்குது. இப்போ ரவை வந்து நல்லா வறுத்ததும் இப்போ வந்து அதே கப்பில் கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து துருவி வச்சுருக்கேன். அதையும் போட்டுக்கிடுவோம். அதையும் போட்டுட்டு இது கூடயே நல்லா வறுத்துக்கிடுவோம். இப்போ ரவையும் தேங்காயும் நல்லா வறுபட்டு வரட்டும். இப்போ வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவு இருந்தால் போதும். இப்போ வந்து நம்ம பாசிப்பருப்பு வந்து வெந்துருச்சான்னு பார்ப்போம். இப்போ வந்து பாசிப்பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இதை வந்து இப்போ வந்து நம்ம அந்த ரவை தேங்காய் வறுத்தோம்ல அதில் எடுத்து போட்டுக்கிடுவோம். எல்லா பாசிப்பருப்பு மசியலையும் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம்.
இப்போ வந்து நல்லா அதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றி வரட்டும் சுண்டி. இப்போ வந்து நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இந்த டயத்தில் வந்து நம்ம வந்து வெல்லம் வந்து கரைச்சி வச்சுருக்கோம்ல, அரை கப் எடுத்து அதை வந்து ஒன்றரை கப் எடுத்துருக்கோம் வெல்லம். அதை வந்து இதில் கரைச்சி வச்சதை ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ வந்து வெல்லம் அந்த பாசிப்பருப்பு கலவை எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இந்த மாதிரி கலந்துட்டு இருக்கும் பொழுது ஊட ஊட நம்ம வந்து நெய் வந்து அரை கப் எடுத்து வச்சோம்ல, அதில் ஒவ்வொரு ஸ்பூனாக ஊற்றிக்கிடுவோம். இப்போ ஒரு ஸ்பூன் ஊற்றியாச்சு. ஏற்கனவே ஒரு ஸ்பூன் வந்து நம்ம முந்திரி வறுக்கிறதுக்கு ரவை வறுக்கிறதுக்கு ஊற்றிருக்கோம், டேபிள் ஸ்பூன் தான். இப்போ அடுத்து இன்னொரு டேபிள் ஸ்பூன் அளவும் ஊற்றிக்கிடுவோம். ஊற்றிட்டு இப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி கைவிடாமல் கிளறும் போது தான் அந்த கலவை வந்து கட்டி இல்லாமல் நல்லா ஒன்று மாதிரி வெந்து வரும். இப்போ வெந்து வெந்துட்டு இருக்குது. கேஆர்வி சமையலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் இதில் உப்பு போட்டுக்கிடுவோம். அப்போ தான் வந்து இனிப்பு சுவையை கூட்டி கொடுக்கும். இப்போ வந்து அந்த முந்திரி வறுத்ததையும் போட்டுக்கிடுவோம். போட்டுவிட்டு அப்புறமா வந்து இதுக்கு வந்து நான் ஏலக்காய் வந்து சுகரோடு அரைச்சி வச்சுருக்கேன், அதனால் அதை ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஏலக்காய் தனியாக அரைச்சிங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் போதும். இப்போ திரும்பவும் கடைசியாக ஒரே ஒரு ஸ்பூன் போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இப்போ வந்து ஒரு டேஸ்ட்டான பாசிப்பருப்பில் ஒரு ஸ்வீட்டு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து டேஸ்ட் அருமையாக இருக்கும். Thank you for வாட்சிங்.